எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, முருகனின் திருப்புகழ் பிறந்த தலம் ஞான அருத்தலம் சொல்லக்கூடிய வயலூர்ல இருக்கும். கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் மூணு தொட்டிகள் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த தொட்டியின் தேவைக்கு போல சிறப்பான மோட்டார் வசதி அமைத்து கொடுத்துட்டு நல்ல தரமான தார்பாய்களை கொண்டு மீன் தொட்டி அவருக்கு வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து இங்கே மூணு தொட்டி அமைச்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரால் மீன் வளர்ப்பில் பெரிய மீன்கள், நடுத்தரமான மீன்கள், சின்ன மீன்கள் சொல்லிட்டு பிரித்து விட்டு வளர்ப்பு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த காரணத்துக்காக இவர் வந்து மூணு தொட்டி அமைச்சு கொடுத்துருக்கோம். தொழில் தொடங்க நினைப்பவர்கள் குறைந்தது இது போன்று மூணு தொட்டிகளை அமைச்சு பண்ணும்போது நல்ல லாபகரமாக இருக்கும். மீன்களுடைய அதிக இறப்பையும் நீங்கள் தடுக்கலாம். புதிதாக மீன் வளர்ப்பு தொழில் ஆரம்பித்தவர்களுக்கு எவ்வாறு மீன் வளர்ப்பு செய்வது என்று தெரியாத காரணத்தினால் நம்முடைய நிறுவனத்தின் மூலமாக மீன் பண்ணை அமைத்த வாடிக்கையாளருக்கு எவ்வாறு மீன்களை வளர்ப்பு செய்ய வேண்டும், எவ்வாறு தண்ணீர் பராமரிப்பு செய்ய வேண்டும், எவ்வாறு மீன்களுக்கு தீவனம் அளிக்க வேண்டும், மீன் வளர்ப்பின் போது மீன்களுக்கு என்னென்ன வகையான நோய்கள் வரும், அதை எவ்வாறு சமாளிப்பது, வளர்ப்பு செய்யப்பட்ட மீன்களை எவ்வாறு விற்பனை செய்வது என்று முழுமையான அவர்களுக்கு ஆலோசனை அவர்களுடைய இடத்திலே பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதே போல வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் சிறப்பான முறையில் மீன் பண்ணை அமைச்சு கொடுத்து மீன் வளர்ப்பை சொல்லிக் கொடுத்து ஒரு சிறந்த தொழில் வாய்ப்பை உருவாக்கிக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மீன் வாழி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இதே போல மீன் தொட்டி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல டேங்க் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் அங்கே கிடைக்கும்.